வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு ஜதாத்தை பற்றிய கவிதை. முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கவிதையை ரசிக்குங்கள். இதோ, மகிழ்ச்சி மாறாது மனம் தடுமாறாது, மகிழ்ச்சி மாறாது மனம் தடுமாறாது. எது மனதுக்கு சந்தோஷம் தருகிறதோ அதை மட்டும் தேடி மனம் உள்வாங்குவதே மனித வாழ்க்கையின் இன்றைய காலகட்டம். சீரியலோ சினிமாவோ நகைச்சுவையோ நையாண்டியோ உடல் பயிற்சியோ உறுதி விளையாட்டோ காதலோ காசு வருமானமோ புகழ்ச்சியோ அந்தஸ்தோ பொருளோ சொத்தோ பொன்னோ மண்ணோ, இதை பெறவே மனிதன் இன்று ஓடி ஓடி உழைக்கிறான், ஓடாக தேய்கிறான். நல்ல சிந்தனையும் போதனையும் நல்வழி நடத்தலும் சிட்சையும் நம் இதயம் ஏற்க மறுக்கிறது, வெறுக்கிறது. மகிழ்ச்சிக்கு மனம் எதை விரும்புதோ அதை நாடுவதும் மனம் போகும் போக்கில் போக விடுவதும் இன்றைய மனித வாழ்க்கை. எப்படியும் வாழலாம் என்றால் ஒரு கட்டில் வாழ்க்கை கசந்துவிடும், வாழ்க்கை வெறுத்துவிடும். வாழ்க்கையை ஒழுக்க நெறியில் கட்டுப்படுத்தி இப்படித்தான் வாழ வேண்டுமென்றால் வாழ்க்கை கண்ணியமும் நிம்மதியும் மரியாதையும் மகிழ்ச்சியும் உன்னை விட்டு போகாது, மனம் தடுமாறாது. எது மனதுக்கு சந்தோஷம் தருகுதோ அதை மட்டும் தேடி மனம் உள்வாங்குவதே மனித வாழ்க்கையின் இன்றைய காலகட்டம். சீரியலோ சினிமாவோ நகைச்சுவையோ நையாண்டியோ உடல் பயிற்சியோ உறுதி விளையாட்டோ காதலோ காசு வருமானமோ மகிழ்ச்சியோ அந்தஸ்தோ பொருளோ சொத்தோ பொன்னோ மண்ணோ, இதை பெறவே மனிதன் இன்று ஓடி ஓடி உழைக்கிறான், ஓடாகத் தேய்கிறான். நல் சிந்தனையும் போதனையும் நல் வழி நடத்தலும் சிட்சையும் நம் இதயம் ஏற்க மறுக்கிறது, அதை வெறுக்கிறது. மகிழ்ச்சிக்கு மனம் எதை விரும்புதோ, மகிழ்ச்சிக்கு மனம் எதை விரும்புதோ அதை நாடுவதும் மனம் போகும் போக்கில் போக விடுவதும் இன்றைய மனித வாழ்க்கையின் காலகட்டம். எப்படியும் வாழலாம் என்றால் ஒரு கட்டத்தில் வாழ்க்கை கசந்துவிடும், வாழ்க்கை வெறுத்துவிடும். வாழ்க்கையை ஒழுக்க நெறியில் கட்டுப்படுத்தி இப்படித்தான் வாழ வேண்டுமென்றால் வாழ்க்கை கண்ணியமும் நிம்மதியும் மரியாதையும் மகிழ்ச்சியும் உன்னை விட்டு போகாது, மனம் தடுமாறாது. மகிழ்ச்சி உன்னை விட்டு போகாது, மனம் தடுமாறாது. நன்றி அன்பான கவிதை பிரியர்களே. மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.